திருப்பூர் மாவட்டம் அவிநாசியின் கைகாட்டி புதூரைச் சேர்ந்த தொழிலதிபர் அண்ணாதுரை இவரது இருபத்தேழு வயது மகளான ரிதன்யாவுக்கும் ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி தம்பதியின் மகனுமான கவின்குமாருக்கும் இரண்டு மாதங்களுக்கு முன் எல்லோரையும் கவர்ந்த பிரம்மாண்ட திருமணம் நடைபெற்றது. ஆனால் அந்த மணமகளின் வாழ்க்கையின் அந்திம நிகழ்வாகவே அந்த நாளாய் மாறும் என்று யாரும் நினைத்திருக்க முடியாது. திருமணமான நாள் முதல் கணவர் கவின்குமாரும் அவரது பெற்றோர்களும் ரிதன்யாவை மனோடல் ரீதியாக சித்திரவதை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த வேதனையை யாரிடமும் பகிர முடியாமல் மன அழுத்தத்துடன் வாழ்ந்த அந்த இளம்பெண் இன்று கோவிலுக்கு சென்று வருகிறேன் என கூறிவிட்டு தனது காரில் கிளம்பியுள்ளார். அந்த பயணத்தில் சாலையோரம் காரை நிறுத்திய ரிதன்யா தந்தைக்கு வாட்ஸ் அப்பில் சில ஆடியோ பதிவு அனுப்பியுள்ளார். அதில், அவர்கள் என்னை திருமணம் செய்து கொண்டது கொடுமைப்படுத்தத்தான். நான் அந்த தைரியமான பெண் இல்லை. கவினுடன் வாழ முடியவில்லை. வேறொருவரோடு வாழ்க்கையை ஆரம்பிக்கவும் விருப்பமில்லை. எனது வாழ்க்கையை முடிக்கிறேன் என்ற வார்த்தைகள் ஒரு உயிர் எவ்வளவு துன்பத்தில் இருந்திருக்கும் என்பதை கூறும் இறுதி சாட்சி. தனது நகைகள் எங்கே வைத்துள்ளனவெனவும் கூறியுள்ளார். பின்னர் காரிலேயே தென்னை மரப்பூச்சி மருந்தை குடித்துவிட்டு மயக்கமடைந்த நிலையில் சாலையோரம் கிடந்துள்ளார். அப்பகுதியினர் தருணம் தாழ்த்தாமல் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். போலீசார் வந்து கார் கதவை திறந்தபோது ரிதன்யா உயிரிழந்திருந்தார். அவர் உயிரோடு மீட்கப்படவில்லை. மணவிழாவின் மெழுகுவர்த்தி இன்னும் கருகி முடியாதிருக்க அந்த பெண்ணின் உடல் இன்று பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இச்சம்பவம் சமூகத்தையே பதற வைத்துள்ளது. போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் சந்தேகங்களை முன்வைத்து அவரது உறவினர்கள் மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். இந்தச் சம்பவம் திருமணத்திற்கு பின் பெண்கள் எதிர்கொள்ளும் மன அழுத்தங்களைப் பற்றி நம்மை சிந்திக்க வைக்கிறது. ரிதன்யாவின் உயிர் அழிந்து விட்டாலும் அந்த நிசப்தமான குரல் இன்னும் சமூகத்தின் காதுகளில் ஒலிக்கிறது. நான் அந்த தைரியமான பெண் இல்லை.